அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மணி மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தடைகளும் தடங்கல்களும் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? எதிர்மறையான விஷயம் நடக்குது, எப்போ பாரு எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனை குழப்பம் கடன் பிரச்சனை தொழிலில் முடக்கம் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. இன்று உங்களிடம் எதையோ இழந்தது போன்ற சற்று ஒரு உணர்வு ஏற்படலாம். இதனால் எதையும் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணி செய்யும் விதத்தை திட்டமிட வேண்டும். கவனமாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியின்மை காரணமாக துணையிடத்தில் குறைந்த புரிந்துணர்வு காணப்படலாம். இன்று மனநிலையை மாற்றிக்கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பண இழப்பை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை மற்றும் பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லது. நீங்கள் நல்ல நேரத்தை கொண்டாடி மகிழலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டிய சூழல் காணப்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு மற்றும் பாராட்டு பெறுவீர்கள். பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும், நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் முன்னேற்றம் காணப்படுகிறது. இன்று வங்கி இருப்பு உயரும். நிதி நிலையில் சுதந்திரம் காணப்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன்களை பெறுவீர்கள். இன்று முன்னேற்றங்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. மொத்தத்தில் நல்ல பலன் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாக பணியாற்றி மகிழ்வீர்கள். பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்வீர்கள். அனுசரணையான போக்கின் மூலமாக இது சாத்தியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படுகிறது. கணிசமான தொகை சம்பாதிப்பீர்கள். மகிழ்ச்சி காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களினுடைய திருப்தியான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக அமைதி கிடைக்கும். உங்களுடைய செயல்களில் உணர்வு பூர்வமாக எதையும் செயல்படுவதை விட யதார்த்தமாக செயல்படுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளில் தவறுகள் நேராதபடி இன்று நீங்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். நட்பாக நடந்து கொண்டு நல்லுறவு வளர்த்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். எனவே செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பருவநிலை காரணமாக சளி ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகள் உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏழைகள் மற்றும் உடல் ஊனமுற்றோருக்கு பண உதவி செய்ய இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பது போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். நீங்கள் பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். சக பணியாளர்களால் சில தொல்லைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. இதனால் சில விரும்பத்தகாத சூழ்நிலையை தவிர்க்கலாம். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். அதிக பொறுப்புகள் காரணமாக செலவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிகமாக வருத்திக் கொள்வதன் காரணமாக உங்களுக்கு முதுகு வலி ஏற்படலாம். இன்று கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். மனதில் சமநிலை உணர்வு காணப்படும். முக்கியமான முடிவுகள் இன்று நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். தன்னம்பிக்கை நிலை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிப்பீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் உற்சாகமான நிகழ்ச்சி நடக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக நடந்து கொள்வீர்கள். இந்த போக்கின் காரணமாக இருவருக்கும் இடையே வலுவான பிணைப்பு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இந்த வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் அதிக உறுதி காணப்படும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணி செய்யும் ப பணியில் இன்று வெற்றி காண்பீர்கள். தனித்திறமையை வெளிப்படுத்தி அதற்கு உரிய அங்கீகாரத்தை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல தொடர்பு கொண்டிருப்பீர்கள். இதனால் அவர்களிடம் இன்று மகிழ்ச்சி காணப்படும். நீங்களும் உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவைகளை சிறிய கடன் மூலமாக பூர்த்தி செய்து கொள்வீர்கள். சேமிப்பு உயர்வதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஸ்திரமான ஆரோக்கியம் காணப்படுகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களே கிடைக்கும். இன்று நட்பலன்களுக்கான நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணிகளை கவனமாக கையாள பணி சார்ந்த முறையில் திட்டமிட்டு செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் திருப்தி குறைந்து காணப்படலாம். இருவருக்கும் இடையே இன்று தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை விரும்பக்கூடிய பணம் உங்களுக்கு கிடைக்காது. இன்று இறுதியில் கடன் வாங்க நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால் வலி காணப்படலாம். அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். இன்று செயல்களில் சிறிது கவனம் தேவை. நீங்கள் உணர்ச்சி வசப்படலாம். அதனை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திப்பீர்கள். சக பணியாளர்களுடனான தொடர்பு பயனுள்ளதாக இருக்கும் இருக்காது. இன்று பணிகளை முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் முடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியற்ற உணர்வு காண்பீர்கள். எனவே எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டு நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் பற்றிய கவலை காணப்படலாம். அதிக செலவுகள் இருக்கும் காரணத்தால் பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் காணப்படலாம். அதற்காக இன்று பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பணிகளை முடிக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய வளர்ச்சி உறுதி. பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் பேசுவதை மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். இருவரும் இணைந்து நேரத்தை சிறப்பாக கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை பாதுகாப்பானதாக இருக்கும். பணத்தை பொறுத்தவரையில் பயனுள்ள முடிவுகளை எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீராக செல்லும். மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். இன்று நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இதனை உங்கள் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிப்பீர்கள். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவுகளில் இன்று ஆர்வத்தோடு காணப்படுவீர்கள். இருவருக்கும் இடையே திருப்தி காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படும். உங்களிடம் இன்று உற்சாகமான அணுகுமுறை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனதில் அதிக அமைதியின்மையும் நேர்மறை ஆற்றலும் காணப்படுகிறீர்கள். இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை நீங்கள் சுமூகமாக மேற்கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் பணிகளில் தவறுகள் செய்ய நேரிடலாம். சக பணியாளர்களுடன் தொடர்பு கொள்ளும் போது கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் திருப்தி குறைந்து காணப்படும். உறவில் நல்லிணக்கம் பேண இருவரும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். இந்த உணர்வுகள் மகிழ்ச்சியை பாதிக்கலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வீவர்ஸ்.